எரிஞ்சு போச்சு. இப்ப நீங்க தான் இப்ப நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு நினைக்கிறீங்களே, புது அக்கௌண்ட் ஆரம்பிச்சிடுவார். அப்புறம் அதுல தான் எழுதணும். அந்த வினைக்கேற்ப மறுபடியும் பிறக்கும். தீட்சை பெற்றுட்டா பிறப்பில்லைன்னு நினைச்சுக்காதீங்க. தீட்சை பெற்றாலும் பிறப்பு உண்டு. எப்ப பிறப்பு இல்லை? தீட்சை பெற்ற பிறகு நான் செய்தேன் என்கிற நினைப்பை விட்டுட்டு எல்லாம் சிவன் செயல் என்று கருதுனாத்தான் செத்து செத்து பிறக்கிற பிறப்பிலிருந்து விடுபட முடியும். இல்லை என்றால் பிறப்பதும் இறப்பதும் தவிர்க்கப்படாது. இந்த அறிவு வர்றக்குத்தான் இறைவன் இத்தனை பாடு படுத்துறான். நம்மளை பாடு படுத்துறான். இவனுக்கு அறிவு வரட்டும், இந்த அறிவு வரட்டும் அப்படின்னு அவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அதான் தீக்கில எரிச்சிட்டாரே, அதெல்லாம் பழவினையில எரிஞ்சு போச்சு. இப்ப நீங்க தான் இப்ப நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு நினைக்கிறீங்களே, புது அக்கௌண்ட் ஆரம்பிச்சிடுவார். அப்புறம் அதுல தான் எழுதணும். அந்த வினைக்கேற்ப மறுபடியும் பிறக்கும். தீட்சை பெற்றுட்டா பிறப்பில்லைன்னு நினைச்சுக்காதீங்க. தீட்சை பெற்றாலும் பிறப்பு உண்டு. எப்ப பிறப்பு இல்லை? தீட்சை பெற்ற பிறகு நான் செய்தேன் என்கிற நினைப்பை விட்டுட்டு எல்லாம் சிவன் செயல் என்று கருதுனாத்தான் செத்து செத்து பிறக்கிற பிறப்பிலிருந்து விடுபட முடியும். இல்லை என்றால் பிறப்பதும் இறப்பதும் தவிர்க்கப்படாது. இந்த அறிவு வர்றக்குத்தான் இறைவன் இத்தனை பாடு படுத்துறான். நம்மளை பாடு படுத்துறான். இவனுக்கு அறிவு வரட்டும், இந்த அறிவு வரட்டும் அப்படின்னு அவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அதான் தீக்கில எரிச்சிட்டாரே, அதெல்லாம் பழவினையில எரிஞ்சு போச்சு. இப்ப நீங்க தான் இப்ப நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு நினைக்கிறீங்களே, புது அக்கௌண்ட் ஆரம்பிச்சிடுவார். அப்புறம் அதுல தான் எழுதணும். அந்த வினைக்கேற்ப மறுபடியும் பிறக்கும். தீட்சை பெற்றுட்டா பிறப்பில்லைன்னு நினைச்சுக்காதீங்க. தீட்சை பெற்றாலும் பிறப்பு உண்டு. எப்ப பிறப்பு இல்லை? தீட்சை பெற்ற பிறகு நான் செய்தேன் என்கிற நினைப்பை விட்டுட்டு எல்லாம் சிவன் செயல் என்று கருதுனாத்தான் செத்து செத்து பிறக்கிற பிறப்பிலிருந்து விடுபட முடியும். இல்லை என்றால் பிறப்பதும் இறப்பதும் தவிர்க்கப்படாது. இந்த அறிவு வர்றக்குத்தான் இறைவன் இத்தனை பாடு படுத்துறான். நம்மளை பாடு படுத்துறான். இவனுக்கு அறிவு வருவதும் இறப்பதும் தவிர்க்கப்படாது. இந்த அறிவு வர்றக்குத்தான் இறைவன் இத்தனை பாடு படுத்துறான். நம்மளை பாடு படுத்துறான். இவனுக்கு அறிவு வரட்டும், இந்த அறிவு வரட்டும் அப்படின்னு அவன் வேலை செஞ்சுக்கிட்டே. இந்த அறிவு வர்றக்குத்தான் இறைவன் இத்தனை பாடு படுத்துறான். நம்மளை பாடு படுத்துறான். இவனுக்கு அறிவு வரட்டும், இந்த அறிவு வரட்டும் அப்படின்னு அவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான்.